வள்ளுவனைப் பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே பாடியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். விடைக்கேற்ற வினாவை தேர்க. அன்புள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். ஆன்சர் எதனால் ஐவர் ஆனார்கள்? தமிழ் எழுத்துக்களில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தினை கொணர்ந்தவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். இம்மொன்னும் முன்னே எழுநூறும் எண்ணூறும் அம்மென்றால் ஆயிரம் பாட்டும் பாடவல்ல ஆசுகவி யார்? காளமேகப் புலவர். தவறான கூற்றை தேர்வு செய்க. மானிடவர்க்கு என்று பேச்சுப்படில் வாழகில்லேன். ஆண்டாள். வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன். குலசேகர ஆழ்வார். கருவினும் கருவாய்ப் பெருந்தவம் புரிந்த கருத்தனைப் பொருந்துதல் கருத்தே. எச். ஏ. கிருஷ்ணபிள்ளை. இது தவறான கூற்று. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் சீறாப்புராணம். எழுதுனது உமறு புலவர். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி. மாணிக்க வாசகர். மருகி என்பது யாரை குறிக்கும்? மருமகள். எடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை எழுதுக. எடுத்து. சரசுவதி என்று சித்தர்கள் எதனை குறிப்பிடுகின்றனர்? வல்லாரைக் கீரை. உரிய விடையை தேர்க. தமிழ் படித்தால் எது பெருகும்? அறம். கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஞால் என்பதற்கு டேஷ் என்று பொருள். தொங்குதல். நடிப்புச் செவ்வியும் இலக்கியச் செவ்வியும் ஒருங்கே அமையப்பெற்ற காப்பியம் எது? மனோன்மணியம். பொறுத்துக. ஓரெழுத்து ஒரு மொழி. ஊ ஊனா உன்னில்ல ஊன், ஊன் இறைச்சி. ஐ தலைவன். நோ துன்பம். தே கடவுள். பாரதியின் படைப்பில் இசையின் பெருமை பேசும் நூல் எது? குயில்பாட்டு. புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றப்பட்டவர் இராமலிங்க அடிகளார். 63 தனியடியார் வரலாற்றை கூறும் நூல் எது? பெரிய புராணம். சரியான விடையை தேர்வு செய்க. கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களின் எண்ணிக்கை 96. பண்ணொடு தமிழொப்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெறும் நூல் தேவாரம். பொருந்தாத தொடரை கண்டறி. அடக்கம் அமரருள் உய்க்கும். கற்க கசடற. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். இதில் தவறான தொடர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. மீதி மூன்றும் திருக்குறளில் இடம்பெற்றது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா புறநானூற்றில் இடம்பெற்றது. கணியன் பூங்குன்றனார் எழுதுனது. வையகமெல்லாம் எமதின் என்றெழுதுமே என்ற புகழ்ச்சிக்குரிய மன்னன் யார்? பாண்டியன். உவமைக்கேற்று பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொக்கொக்க கூம்பும் பருவத்து. ஆன்சர் காத்திருத்தல்.